ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து சரியான ஓ எப்படி ஈஸியாக சொல்லி கொடுக்கறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், எப்படிலாம் அவங்க மிஸ்டேக் பண்ணுறாங்க நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன வட்டம் போட்டு இந்த அம்பர்லா மாதிரி போட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்லீப்பிங் லைன் போட போகிறோம். அதாவது பேக்லேருந்து ஒரு சின்ன ஸ்லீப்பிங் லைன் போட போகிறோம். இந்த சின்ன ஸ்லீப்பிங் லைன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால் ஸ்லீப்பிங் லைன் போட்டு அப்ஃபோல்டு போட போகிறோம். இந்த இடத்துல இருந்து அப்ஃபோல்டு போட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் எண்டுலேருந்து நம்ம திருப்பியும் ஒரு இந்த சைடு ஒரு அப்ஃபோல்டு, அதாவது ரைட் சைடு ஒரு அப் அப்ஃபோல்டும் லெஃப்ட் சைடு ஒரு அப்ஃபோல்டும் நம்ம போட போகிறோம். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நான் அவனுக்கு சொல்லி கொடுக்குறேன் அவன் எப்படி ஏன் அப்ஃபோல்டு போடணும். அவனுக்கு இப்போ அப்ஃபோல்டுனாலே மறந்து போயிடுச்சு. ஸோ அதை நான் சொல்லி கொடுத்து சின்ன வட்டம் போடு, அந்த அம்பர்லா மாதிரி போடு அப்படி சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணு. இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணு. ஃபர்ஸ்ட் ப்ளூ லைனில் ஸ்டாப் பண்ணி ஸ்லீப்பிங் லைன் போடு, அப்ஃபோல்டு போடு. இந்த அப்ஃபோல்டு வந்து இந்த செகண்ட் ப்ளூ லைன் வரைக்கும் அப்ஃபோல்டு போடணும். ஓகே, இந்த செகண்ட் ப்ளூ லைன் வரைக்கும் அப்ஃபோல்டு போடுன்னு சொல்கிறேன். ஸோ அப்ஃபோல்டு போடுறோம், திருப்பியும் ஒரு அப்ஃபோல்டு ரெட் லைன் வரைக்கும் போட்டு கரெக்டாக அந்த முகத்துக்கு கிட்ட நிறுத்து அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ பாருங்கள், இப்போ ஈஸியாக போட்டுட்டான் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஓ சொல்லி கொடுக்கணும். இந்த ஓவும் அந்த ஓவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து என்ன உள்ளே போயிட்டு வளைஞ்சு வரலையெல்லாம் நினைக்காதீங்க. இந்த ஓவே போ சொல்லி கொடுத்தாலே ஓகே தான். குழந்தைங்க வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டாக எழுத ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே நீட்டாக இருக்கும். பாருங்க, சின்ன வட்டம் போட்டு ஸ்லீப்பிங் லைன் போட்டு நம்ம வந்து என்ன சொல்றோம்னா அப்ஃபோல்டு போடுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு அப்ஃபோல்டு போட சொல்கிறேன். இவங்க பார்க்க பார்க்க இவங்க இதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஈஸியாக அந்த ஓ எழுதிடுவாங்க. ஒன்று, அதாவது ரெண்டே நாள்ல அவங்க ஈஸியாக எழுதிடுவாங்க. ஓகே, ரெண்டே நாள்னா twenty four hours twenty four ஹவர்ஸாக நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படிக்க வச்சாலே போதும் குழந்தைங்கள. அந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் டென் மினிட்ஸ் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த ஓ எழுதி எழுதினாலே அவங்களுக்கு நல்லா கிராஸ்ப் ஆகிடும். ஸோ இந்த டுவெண்ட் இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் உட்கார வைக்கும் போது இந்த டென் மினிட்ஸ் நீங்கள் இந்த ஒரு ரெண்டு ஓ சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க அழகாக ஈஸியாக போட்டுட்டு போயிட்டே இருந்துருவாங்க. ஸோ இப்போ நான் எத்தனை ஓ சொல்லி கொடுத்தேன், எத்தனை ஓ தப்பாக எழுதுனா பாருங்க. இப்போ பாருங்க, இந்த ஓ எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க. ஸோ எல்கேஜி தான் படிக்கிறாங்க. நான் இந்த மாதிரி தான் எல்லா குழந்தைகளுக்குமே ஓ சொல்லி கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், சின்ன வட்டம் போடணும். இப்போ கூட அவன் போட்டிருக்க வட்டம் கூட பெருசு தான். சின்ன வட்டம் போட்டு சின்ன ஸ்லீப்பிங் லைன் போட்டு அப்ஃபோல்டு போட்டு திருப்பியும் இந்த சைடு ஒரு அப்ஃபோல்டு. இப்போ பாருங்க, இந்த அப்ஃபோல்டும் இந்த அப்ஃபோல்டும் கண்டினியூஸாக போட ஆரம்பிச்சிட்டானே போட ஆரம்பிச்சிட்டாங்கனாலே ஒரு வட்டம் போட்டு கையெடுப்பாங்க, ஒரு வட்டம் போட்டு கையெடுப்பாங்க, அப்புறம் அம்ப்ரல்லா போட்டு கையெடுப்பாங்க. ஸோ ஒன் டூ, அதுக்கப்புறம் வந்து அப்ஃபோல்ட் அப்ஃபோல்டு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து ஒன் டூ தேர்ட் இடத்துல கை எடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ஈஸியாக போயிடும் இந்த ஓ. சரி பாருங்க, வட்டம் அப்படியே நான் அம்பர்லா போட சொல்கிறேன், கை எடுக்காமலே அம்பர்லா போட சொல்கிறேன். பாருங்க, அவன் அம்பர்லா சரியாக போடலை. திருப்பியும் நான் சொல்கிறேன், அந்த அம்பர்லா எப்படி இருக்கும், பெருசாக இருக்கும்ல, ஜெல்லி ஃபிஷ் எப்படி இருக்கும், பெருசாக இருக்கும்ல, ஜெல்லி ஃபிஷ்னா எப்படியாவா இருக்கும், நல்லா அது தலை எப்படி இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ திருப்பியும் நம்மளுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு அந்த பிக்சரை வந்து அவங்க மைண்டுக்குள்ளே கொண்டு வர வச்சு அவங்களையே நம்ம சொல்ல வைக்கணும். கேப் மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கான், அவன் சொல்கிறான், அவன் கேப் மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு சொல்கிறான். ஸோ அதை நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம அந்த ரெட் லைன் மேலே போயிட்டு ஸ்டாப் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ப்ளூ லைன் மேலே ஸ்டாப் பண்ணிட்டு சின்ன ஸ்லீப்பிங் லைன் அப்ஃபோல்ட், அப்படியே அப்ஃபோல்ட். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக சூப்பராக அழகாக போட்டால் இதில் அப்படியே ஒரு வட்டம் போட்டால் முடிஞ்சு போச்சு. ஸோ பாருங்கள், சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி சொல்லி கொடுங்க. நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். சி சின்ன வட்டம், அப்புறம் அம்பர்லா மாதிரி ஸ்லீப்பிங் லைன், அப்ஃபோல்ட், திருப்பியும் வந்து இங்கேருந்து அப்ஃபோல்டு. ஸோ இது இப்படி அப்ஃபோல்டு, அதாவது வந்து ரைட் சைடு அப்ஃபோல்ட், இது வந்து லெஃப்ட் சைடு பார்த்த மாதிரி அப்ஃபோல்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், ரைட் சைடு லெஃப்ட் சைடெலாம் சொல்ல தேவையில்ல. நீங்கள் இப்படி போட்டு இப்படி போட்டிங்கனாலே அவங்க அழகாக இப்படி போட்டு வளைச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி, ஈஸியாக போட்டுருவாங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி ஓ, ஓ, ஔ இது மூணுத்துக்குமே இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லி கொடுத்தீங்கன்னா அட் அ டைம் மூணு லெட்டருமே முடிஞ்சிச்சு. இதுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. சி ப சி பழைய ஓக்கும் இந்த ஓக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ அதனால வந்து கான்ஃபிடென்ட்டாக போடுவாங்க. ஈஸியாக அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.